Shardul Thakur back in. Just shot catch. இதுதான் சீக்கா சொல்லிட்டாரு. சீக்கா டேக் ஓவர். ஐயோ லார்ட் ஷார்துல் தாக்கூர்.
நான் சொல்லிட்டேன், நான் தாக்கூர் நான் இனிமே லைஃப்ல சப்போர்ட் பண்ண மாட்டேன், அவன் விக்கெட் எடுக்க போறான்னு. அனி இப்ப புரிஞ்சுதா உனக்கு? நான் சொன்னா சொன்னதுதான்டா. நான் நான் ஒரு வாட்டி சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி நான் சொல்றேன்ல, லார்ட் தாக்கூர் வந்து ஹீரோ ஆக போறா பாருங்க. ஒரு அப்பா டக்கர் பால், பால் மொல்லா வருது. இவன் அடி அல்வா நினைச்சு அடிச்சா, அல்வா நினைச்சு அடிச்சா நேர கை பாரு, அங்க பாரு. அ- அதே நேரம் எங்க போய் அது பூர நட்சத்திரம் சிம்ம ராசி நிக்கலஸ் பூரான் கையில. ஒன்னும் பண்ண முடியாது டியர் மிஸ்டர் அனிருத்தா.
லார்ட் ஷார்துல் தாக்கூர் மூணாவது விக்கெட் இந்த ஐபிஎல்ல. மூணே ஓவர் தான் போட்டிருக்காரு சீக்கா. முதல் பால் கேட்சா பேட்ல பட்டா மாதிரி இருந்தது. In fact given out.
பச்சா! Dear viewers, dear viewers, Srikanth சொன்னது சொன்னதுதான். நான் பாரு மச்சான், அவனே வாக் அப் பண்ணிட்டேன். மிஸ்டர் அனிருத்தா ஸ்ரீகாந்த், என்னைக்குமே ஞாபகத்துக்கோ, ஜென் கோல்டு தான், ஜென் கோல்டு தான். நீ ஜென் போல்டா இருக்கலாம், நீ என்ன வேணா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸ்ரீகாந்த் சொன்னது சொன்னதுதான். இந்த வியூவர்ஸ் பாருங்க, அங்க மொல்லா போடுறான். அப்பா டக்கர் போலிங் நினைச்சாங்க, போன மேட்ச் செஞ்சுரி நாங்க ஆய் ஊய் தாட்டு பூட்டு தஞ்சாவூர் நாங்க ப்ரீ மேட்ச்ல. அங்க பார்த்தனா தாக்கூர் ஹேட்ரிக். லைஃப்ல சீக்கா வந்து லைஃப்ல தாக்கூரை சப்போர்ட்டே பண்ணதுங்களா லைஃப்ல என்னைக்குமே. அவன் போய் சப்போர்ட் பண்ணி அவன் fifteen for two. Ishan Kishan got for nought, golden duck. Thank you very much.